Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோவத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அதுக்கான ஒரு சின்ன அக்குப்ரெஷர் பாயிண்ட் அது எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்குமே வந்து கோவம் கண்டிப்பாக வரும். கோவம் வராத மனுஷங்க ரொம்ப கம்மி. பட் நிறைய நிறைய பேருக்கு வந்து அந்த கோவம்ன்றது ரொம்ப ஒரு நெகட்டிவான ஒரு பாயிண்ட்டாக இருக்கும். பட் நான் ரொம்ப நல்ல மனுஷங்களாக இருப்பாங்க. பட் அந்த ஒரு கோவத்தினால ரொம்ப கெட்ட பேர் வாங்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த கோவத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு யோசிச்சு பார்த்தா நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லுவாங்க. ஒன்றுலேருந்து பத்துக்குள்ளே என்னங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை சுவாமி நினச்சிக்கோங்க மனசில் மந்திரம் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. பட் இது எல்லாம் தாண்டி இதுக்கு ஒரு சயின்டிஃபிக்காகவே ஒரு மெத்தட் இருக்குது. அதாவது இந்த கோவத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறான் பண்ணலாம் அப்படின்றதுக்கு சயின்டிஃபிக்காகவே, அதாவது அக்கு ப்ரெஷரில் ஒரு பாயிண்ட் இருக்குது. அதில் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம லெஃப்ட் ஹேண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த நம்மளோட லெஃப்ட் ஹேண்டில் இந்த நடு விரல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நடு விரலில் இந்த பாயிண்ட் பாருங்கள். இந்த பாயிண்ட்ல உங்களோட ரெண்டு விரல் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க ரெண்டு விரலால் அழுத்தி பிடிச்சிக்கணும். அதுதான் அந்த பாயிண்ட் வந்து நம்மளுக்கு லிவருக்கு சம்மந்தப்பட்ட பாயிண்ட். ஸோ நம்ம இங்கே ப்ரெஷர் கொடுக்குறப்போ நம்மளோட கோவம்ன்றது வந்து ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோலுக்கு வரும்ன்றது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆன ஒரு உண்மை. ஸோ இங்கே பாருங்க, நான் இந்த மாதிரி ப்ரெஷர் நல்லா அழுத்தி ப்ரெஷர் கொடுக்குறேன். இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்குறப்போ நீங்கள் மூச்சை வந்து பொறுமையாக உள்ளே வாங்கிட்டு வெளியில் விடணும். ஸோ என்ன சொல்லுவாங்க இங்கிலீஷில், breathe in and breathe out, slowly breathe it and breathe out. இந்த மாதிரி அக்குப்ரெஷர் பாயிண்ட் கையில் நல்லா பிடிச்சிக்கிட்டு ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணுங்க. இது ரொம்ப சிம்பிளான விஷயம், இது எல்லாருமே பண்ணலாம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் வந்து நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. ஸோ உங்களுக்கு கோவம் வருது, ரொம்ப பால்பிட்டேஷன் படபடப்பாக இருக்கும் நிறைய பேருக்கு. அந்த மாதிரி இருக்கிற டைமில் நீங்கள் இந்த மாதிரி அக்குப்ரெஷர் பாயிண்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களோட கோவத்தை கண்ட்ரோலுக்கு எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் இந்த மாதிரி நம்ம கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டாலே நம்ம லைஃப்பில் வந்து நைன்ட்டி பர்சன்ட் நம்ம சக்ஸஸ் பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே அடிக்கடிக்கு வந்து கோவம் படாதவங்களா இருந்தாலும் இது ரெகுலராக ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கோங்க. நம்ம எப்படி வந்து மெடிடேஷன் பண்ணுவோமோ அந்த மாதிரி இது நீங்கள் இந்த ப்ரெஷரில் வந்து இந்த பாயிண்ட்டை ப்ரெஷர் கொடுத்துட்டு நீங்கள் ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணுறப்போ நேச்சுரலாகவே உங்களுக்கு கோவம் கண்ட்ரோல் ஆகும். இது வந்து நீங்கள் கோவப்படுறப்ப தான் கண்ட்ரோல் ஆகும்னு கிடையாது. நேச்சுரலாகவே உங்களுக்கு அடிக்கடிக்கு நீங்கள் ரொம்ப ஷார்ட் டெம்பராக இருக்கிற ஆளாக இருந்தால் நீங்கள் ரெகுலராக பண்ணலாம். டெய்லி உங்களுக்கு எப்போல்லாம் வந்து டைம் கிடைக்குதோ அப்போல்லாமே வந்து ப்ரெஷர் நீங்கள் இந்த பாயிண்ட்ல ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் இதை பண்ணலாம். கண்டிப்பாக பண்ணுங்கள், தயவு செஞ்சு பண்ணுங்கள். கோவம் கண்டிப்பாக கட்டுப்படுத்தலாம். அதுக்கு இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாம் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் உதவும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.